அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். என் பெயர் ப. கவிஷா. நான் 7ஆம் வகுப்பு ஆ பிரிவு பயில்கிறேன். நான் இங்கு பேச வந்துள்ள தலைப்பு ஜீவகாருண்யம். ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல். திருவருட்பிரகாச வள்ளலார் அவர்கள் 5/10/1823ஆம் ஆண்டு ராமையா மற்றும் சின்னம்மை அவர்களுக்கு ஐந்தாவது மகனாக மருதூரில் பிறந்தார். அவருடைய இயற்பெயர் ராமலிங்கம். மக்களின் பசியை போக்க வைகாசி 11, 1867ஆம் ஆண்டு தர்மசாலை தொடங்கினார். அன்று முதல் இன்று வரை அடுப்பு எரிந்து கொண்டே மக்களின் பசியை போக்கி வருகிறது. வடலூரில் 130 ஆண்டுகளுக்கும் மேலாக நம்முடைய நாகப்பட்டினம் தாத்தா சிறப்பான சுவையான உணவை நாள் முழுவதும் வழங்கி வருகிறார். அதே போல் சென்னை வேளச்சேரியில் தீபம் அறக்கட்டளை என்ற அமைப்பை நம்முடைய தீபம் தாத்தா நிறுவினார். தீபம் அறக்கட்டளையின் ஆரம்ப சேவையாக முதலில் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் விடுமுறை நாட்களில் உணவு சமைத்து பொட்டலமாக கட்டி ரோட்டோர மக்களுக்கு சிறு சேவையாக ஆரம்பிக்கப்பட்டது. அது இன்று வளர்ந்து நித்திய அன்னதான நடமாடும் தர்மசாலை என்ற ஆலமரமாக வளர்ந்திருக்கிறது. காலையில் கஞ்சி, மூன்று வேளையான அன்னதானம், மதியம் வாழை இலையில் வயிறார சாப்பாடு என சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கிராம சேவையாக 20 கிராம தர்மசாலைகள் மூலம் 2000 அன்பர்களின் பசியை போக்கி வருகிறது தீபம் அறக்கட்டளை. ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமை 100 மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பார்வையற்றோர்களின் குடும்பங்களுக்கு அரிசி மற்றும் மளிகை பொருட்கள் வழங்கப்படுகிறது. மாதந்தோறும் முதல் ஞாயிற்றுக்கிழமை இலவச மருத்துவ முகாம் மற்றும் அப்போலோ மருத்துவமனை மூலம் இலவச மருத்துவ முகாம் போன்றவற்றை நடைபெறுகிறது. மெய்யூர் கிராம பகுதியில் வாழும் பழங்குடியின மக்களுக்கு தேவையான உணவு, அவர்கள் வாழ்வாதாரத்திற்கேற்ற பொருட்கள் தீபம் அறக்கட்டளை வழங்கி வருகிறது. தினமும் புற்றுநோய் மருத்துவமனைக்கு உணவு வழங்கி வருகிறது. கிராம சேவையின் முதல் கட்டமாக செஞ்சி ஜோதி மாமலையில் தர்மசாலை நிறுவி நம்முடைய தீபம் தாத்தா செஞ்சி அரசு மருத்துவமனையில் உணவு வழங்கி வருகிறார். கோசாலை நிறுவியுள்ளார். இன்னும் வள்ளலார் கோட்டம், தோட்டம், அடர்வனம், மூலிகை பண்ணை போன்றவற்றை நிறுவ உள்ளார். தீபம் அறக்கட்டளையின் செயல்பாடுகள் மென்மேலும் வளர நாம் அனைவரும் நம் தீபம் தாத்தாவுடன் இணைந்து செயல்பட உறுதியேற்போம் என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.